ஹாய் நண்பர்களே, இப்போது நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு வச்சுக்கோங்களேன், நாட்டுக்கோழிங்க. வாங்க அதை பற்றி பார்க்கலாம். நாட்டுக்கோழிலையும் பிஸ்னஸ் பண்ணலாங்க. அது கிலோ கறி வந்து 500 ரூவாயிலேருந்து கிட்டத்தட்ட 600 ரூவாயிலேருந்து போகும். எங்கள் ஊரில் வந்து மேக்ஸிமம் வந்து 400 ரூவாங்க. இங்கே பாருங்கள், இது சேவல் பாருங்கள், இங்கே ஒன்று சேவல் இருக்குங்களா பாருங்கள். நாட்டுக்கோழிலாம் கூப்பிடலாம் வாங்க, அதுக்கு மேவு போடலாம். நாங்கள் மேக்ஸிமம் மேவு வந்து எங்கள் காட்டில் விவசாயத்தில் நாங்கள் விவசாயம் பண்ணுவோம். கம்பு அந்த மாதிரி ஆரியா மாதிரி பண்ணுவோம். அதை தான் நாங்கள் போடுவோம். பா போ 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 போ. இங்கே பாருங்க, இந்த சேவலை பார்த்துக்கோங்க. கிட்டத்தட்ட ஒரு 2.5 கிலோ பக்கம் வருங்க. இங்கே பாருங்க, அங்கே ஒரு சேவலை இருக்குங்களா? இங்கே பாருங்க, இங்கே ஒரு சேவலை வருது பாருங்க. இது செஞ்சிற சேவல் பாரு எப்படி இருக்கு பாருங்க. இது கிட்டத்தட்ட அது ஒரு 2 கிலோ வரும். இது ஒரு 2 கிலோ வருங்க, 4 கிலோ வரும். கிட்டத்தட்ட வந்து ஒரு கிலோ சேவல், ஒரு கிலோ கறி நாட்டுக்கோழி வந்து மேக்ஸிமம் வந்து 450 ரூபாங்க. எங்கள் ஏரியாவில் வந்து 450 ரூபா விற்கிது. டவுனில் மேக்ஸிமம் வந்து நீங்களாம் பார்க்கலாம். எப்படி சொல்கிறது, இந்த பண்டிகை அப்போ விசேஷம் அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட 600 ரூபா பக்கம் சேல் ஆகும். இந்த மாதிரி நீங்கள் கிட்டத்தட்ட ஒரு 20 சேவல் வச்சுருந்தேங்க. இப்போ தான் இடையில ஒரு சமீபத்தில் இப்போ தான் விற்றேன். அது கிட்டத்தட்ட ஒரு பாருங்கள், மேவு தின்னுது பாருங்கள், ஒரு 2000 ரூபாய்க்கு 3000 ரூபாய்க்கு விற்றேன். இங்கே பாருங்கள், ஒரு கொஞ்சம் சேவல் கம்மியாக தான் இருக்குது. அதுங்க கொஞ்சம் வெளியே போயிருக்குங்களா மேயறதுக்கு. அங்கே பாருங்கள், அந்த பக்கம் பாருங்கள், அந்த தீவனத்தட்டுக்குள்ளே இருக்குது. அது உங்களுக்கு தெரியாது. அங்கே பாருங்கள், தெரியுதுங்களா? லைட்டாக தெரியும் நினைக்கிறேன். ஆமாம், அங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள், இதெல்லாம் அந்த கோழி குஞ்சுங்க பாருங்கள். இதோடைய கறி வந்து செம டேஸ்ட்டாக இருக்குங்க. அதாவது நாட்டுக்கோழி ரசம், அது நாட்டுக்கோழி இதெல்லாம் எப்படி சொல்கிறது, நல்லா ரசம் வச்சு, அது நல்ல எண்ணெயில் ரசம் வச்சு சாப்பிட்டா அதுவும் வேறு லெவலாக இருக்கும். டேஸ்ட் அருமையாக இருக்கும், அற்புதமாகவும் இருக்கும். நீங்கள் நிறைய பேர் சாப்பிட்ருக்குவீங்க. நிறைய நாட்டுக்கோழி சாப்பிட்டா உடம்புக்கு நல்லது. இங்கே பாருங்கள், கிட்டத்தட்ட 10 உருடி கிட்ட எக்கச்சக்கமாக இருந்த நண்பர்கள் எல்லாம் ஒரு 20 25 உருடி வச்சுருந்தேங்க. திடீர்னு ஒருத்தர் கேட்டாங்க அப்படின்றதுக்காக நாங்கள் செல் பண்ணிட்டோம். அது கிட்டத்தட்ட ஒரு 10 உருடி செல் பண்ணிட்டோம். 450 ரூபா கிலோ அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டோங்க நாங்கள். இங்கே பாருங்கள், இங்கெல்லாம் வந்து இது இங்கேயே மேய்ஞ்சுங்க. நாங்கள் பாருங்கள், இப்போ கம்பு போட்டிருக்கேன் பாருங்கள், இப்படி கொத்தி சாப்பிடுது பாருங்கள் அழகா. நாங்கள் இப்படி பாருங்கள், கரம்புலையும் இப்படி மேய்ஞ்சிக்கும். இந்த பக்கம் பாருங்கள், இந்த பக்கம் கரம்பா இருக்குங்களா, அந்த பக்கம் பாருங்கள், அந்த பக்கம் சோளப்பயிர் இருக்குது. அதில் வந்து அந்த புழு பூச்சி அந்த மாதிரி இதெல்லாம் அது சாப்பிட்டுக்குங்க. அதாவது இயற்கையாக தான் அந்த நம்ம எந்தவே எதுவோ போட்டு அது ஊசி இன்ஜெக்ஷன் அந்த மாதிரி பண்ணைக்கோழி நம்ம வளர்க்குற மாதிரி நம்ம வளர்க்குறதில்ல. எல்லாமே வந்து நம்ம வந்து இயற்கையான அதுங்க பாருங்கள் கம்பு போடுவோம். அது வந்து மீதி எல்லாம் அந்த கம்பு போய் அந்த புழு பூச்சி அந்த மாதிரிலாம் சாப்பிட்டு அது இயற்கையாகவே இருக்குங்க. இந்த அளவுக்கு தான் அதாங்க நாட்டுக்கோழிங்கிற டேஸ்ட். அந்த அளவுக்கு டிஃப்ரெண்ட் மாறாது, வேறு லெவலாக இருக்கும் டேஸ்ட். அதுவும் நல்லா நம்ம இடித்து ரசம் வச்சு அதை நல்லெண்ணெயில் வச்சு சாப்பிடும் போது இந்த நெஞ்சு சளிலாம் ரொம்ப அது நல்லது. இது நாட்டுக்கோழி ரசம் சாப்பிட்டா இந்த எலும்புக்கு நல்லது மேக்ஸிமம் வந்து. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த நாட்டுக்கோழி வச்சுருந்தா. இல்லை நீங்கள் நாட்டுக்கோழி பிஸ்னஸ் செய்யலாம்னா கண்டிப்பாக செய்யலாம். நாட்டுக்கோழி பண்ணையம் வைக்கலாம். கண்டிப்பாக நல்லா மக்கள் இதில் சொல்கிறது விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு இதுதான். ஏன்னா மேக்ஸிமம் வந்து நாட்டுக்கோழியவே கிடைக்கிறது எல்லாமே வந்து சிட்டியில் டவுன் சிட்டியில் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, பிராய்ல் கோழி, அப்புறமேட்டுக்கு அந்த பெரிய கோழி, இந்த கறி கோழின்னு சொல்லுவாங்களா, அது பெரிய கோழி, அந்த கோழி தான் இருக்குது. ஆனால் நாட்டுக்கோழி மேக்ஸிமம் கிடைக்கிறதில்ல. குறிப்பிட்டு மேக்ஸிமம் கிடைக்கலாம், கிடைக்காமையும் போகலாம். ஒவ்வொரு ஏரியாவில் பொறுத்த வரைக்கும் கிடைக்கும், கிடைக்காம போகலாம். ஆனால் பட்டு நாட்டுக்கோழி நீங்கள் வளர்க்கலாம். அதாவது நாட்டுக்கோழி வளர்க்கலாம். நீங்கள் அந்த மாதிரி பாருங்கள், அந்த ரேஞ்சில் ஒரு குஞ்சு பாருங்கள், அங்கே இருக்குது பார்த்தீங்களா, அங்கே கொத்துது பாருங்கள். அந்த ரேஞ்சில் ஒரு குஞ்சு ஒரு 200 ரூபா 100 ரூபா கொடுத்து வாங்கினீங்கன்னா, ஒரு 150 ரூபா கொடுத்து 200 ரூபா கொடுத்து வாங்கினீங்கன்னா நீங்கள் கிட்டத்தட்ட ஒரு 200 400 குஞ்சு வாங்கும்போது உங்களுக்கு ரேட்டு கொஞ்சம் குறைச்சி கொடுப்பாங்க. ஒரு 400 குஞ்சு வாங்கும்போது நீங்கள் அது பராமரிப்பு வேணும். நீங்கள் இந்த மாதிரி பாருங்கள், அதுக்கு நாங்கள் பாருங்கள் மேலே ஒரு இது கட்டி விட்ருக்கோம் பாருங்கள். இதாங்க அந்த இது. இந்த கோழி பாருங்கள், இதில் உட்காந்துக்கும். அது இந்த கோழி நைட்டில் வந்து இங்கே அண்டிக்கும். நாங்கள் அந்த இதெல்லாம் நாங்கள் அந்த எருவெல்லாம் நாங்கள் அப்படி தள்ளி ஒரு கைனுங்க யூஸ் பண்ணிக்குவோம். பாருங்கள், அந்த கைனுங்க இருக்குங்களா, கரம்பாக இருக்குது பார்த்தீங்களா, அதை நாங்கள் யூஸ் பண்ணிக்குவோம். இதுங்க அண்டிக்கும் பார்த்தீங்களா, இங்கே நிச்சுங்க. இது மாதிரி நீங்கள் அந்த மாதிரி நீங்கள் எங்களுக்கு கோழி கொஞ்சம் கம்மியாக இருக்குது, அதாவது 10 கோழி 20 15 கோழி இருக்குது. அதனால் எங்களுக்கு இவ்வளோ போதுமானது இந்த இடம். உங்களுக்கு கோழி நிறையா இருக்கணும் போது பட்சத்தில் உங்களுக்கு பாருங்கள் ஒரு 10க்கு 10 ரூம் மாதிரி போட்டு நீங்கள் அது மாதிரி சுற்றிரும், இந்த மாதிரி சுற்றிரும் பாருங்கள். அந்த க்ரீன் வேலியெல்லாம் கிழிஞ்சிருச்சுங்க. நீங்கள் அது மாதிரி க்ரீன் வேலி சுற்றி நம்ம அடைச்சிக்கலாம். அப்படி இல்லை க்ரீன் வேலி வேண்டாம், அது இது எங்களுக்கு யூஸ்ஃபுல் இல்லைனா அப்படின்னா நீங்கள் கம்பி வேலி கூட போட்டுக்கலாம். கம்பி வேலி போடும்போது உங்களுக்கு நல்லா பெனிஃபிட்டாக இருக்கும். அது நீங்கள் ஓட்டி அடைச்சிக்கலாம். மற்ற நேரத்தில் நீங்கள் அப்படி திறந்து விடலாம். பாருங்கள், இப்படி கரம்பக்காய் சுற்றி அது மேய்ஞ்சிட்டு வந்துடும். அது மேய்ஞ்சிட்டு வந்துடும். பாருங்கள், நீங்கள் காலையில் நீங்கள் எவ்வளோமே நீங்கள் அதிக நேரம் நீங்கள் தீவனமே போட தேவையில்ல. நீங்கள் காலையில் ஒரு நேரம் தீவனம் போடலாம், மறுபடியும் மதியம் ஒரு ஈவினிங் ஒரு நேரம் தீவனம் போடலாம். அவ்வளோதான் இதுங்களுக்கு. இது மற்ற நேரத்தில் அதுங்க வந்து அதுங்களாம் வந்து பாருங்கள் இப்படி வயக்காட்டில் அப்படி சுற்றிரும். அந்த இது புழு பூச்சிங்கெல்லாம் சாப்பிட்டு போட்டு அதுங்க வந்து ஆளாயிக்குங்க. இதுதாங்க நாட்டுக்கோழியுடைய வளர்ப்பு முறை. இது நீங்களும் இருந்தால் ட்ரை, உங்களுக்கு இடம் இருந்தால் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இடம் இல்லைன்னா உங்களால் முடியாது. கண்டிப்பாக அந்த மாதிரி வில்லேஜில் இருக்கிறவங்க, இடம் இருக்கிறவங்க, அதாவது விவசாயம் பண்ணுறவங்க, அந்த மாதிரி இடம் இருந்தால் நீங்கள் நாட்டுக்கோழிலையும் பிஸ்னஸ் பண்ணலாம். அதுலேயும் நல்லா லாபம் இருக்குது, நல்லா முதலீடு இருக்குது, முதலீடு இருக்குது, நல்லா லாபமும் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு நீங்கள் இதில் ஒரு 400 கோழி வளர்க்குறீங்கன்னா கிட்டத்தட்ட நீங்கள் அது ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜில் வந்து இந்த மாதிரி சாவலாக நீங்கள் விற்றீங்கன்னா சேல்ஸ் வந்து சாவல்லாம் கிட்டத்தட்ட நீங்கள் ஹை ரேட்டு போகுங்க. ஒரு 600 ரூவா கிலோ கறி வந்து 600 ரூவா பக்கம் போகுது. 600 ரூவா மேக்ஸிமம் டவுனில் அப்படி விற்றுட்ருக்காங்க. எங்ககிட்ட வந்து 400 ரூவா வாங்குறாங்க கிலோ வந்து 400 450 அவ்வளோதான். அதே மாதிரி பாருங்கள், அது பொட்டைக்கோழி பாருங்கள், இந்தாங்க ஒன்று கொத்து பார்த்தீங்கன்னா குஞ்சு கூட பக்கம் பார்த்துக்கிட்டிங்கன்னா அது பொட்டைக்கோழி. அது வந்து கோழி வந்து ஐயங்குட்டி மாதிரி முட்டை வைக்குங்க.
முட்டை வச்சு அதை குஞ்சு பொரிக்கும். அது பாருங்கள், எங்கள் ரூமில் இப்போ ஒன்று முட்டை வைக்கிறதுக்கு ரெடியாக இருக்குது. அந்த கோழி ஒன்று உட்காந்துருக்கு, வச்சு உட்காந்துருக்கு. அது நம்ம பார்க்க, அது நம்ம போனோம் காமிச்சோம்னா அது ஓடி போயிடும். அதை நம்ம டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, வேண்டாம், டிஸ்டர்ப் பண்ண வேண்டியதில்லை. அதே மாதிரி எங்களுக்கும் நாங்கள் இதுவும் பார்த்துக்குவோம். அதே மாதிரி பாருங்கள், எங்களுக்கு தேவையானது பாருங்கள், ஆடு ஒன்று இருக்குது. ஆடு ரெண்டு ஆடு வச்சுருக்கோம். அதுலேயே நாங்கள் பாருங்கள், இப்போ வந்து ஆடு வந்து குட்டி போகிற ஸ்டேஜ் தான். அந்த ஆடு குட்டி போகிற ஸ்டேஜ் இருக்குது. அது திடீர்னு குட்டி போட்டுச்சுனாலையும் அது நாங்கள் வளர்த்துக்குவோம். அங்கே பாருங்கள், திறந்துட்டு இருக்குது, எல்லாமே இருக்குது, அதை வளர்த்துக்குவோம். அது ரெண்டு குட்டி போட்டாலையும் ஒரு குட்டி கிடா குட்டி போட்ட குட்டினாலையும் அது குட்டி ஒரு வளைக்க ஆளாக்கிட்டு ஒரு மாதிரிக்கு ஒரு 10-20 கிலோ அந்த மாதிரி ரேஞ்சில் நாங்கள் விற்றுருவோம், சேல் பண்ணிடுவோம். அதுலேயும் எங்களை நாங்கள் பிஸ்னஸ் ஓரளவுக்கு பண்ணி ரன் பண்ணிகிட்ருக்கோம். மேக்ஸிமம் வந்து இப்போது ஆட்டு பண்ணை ஏற்கனவே ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருப்பேன். குறைந்த முதலீடு அதிக லாபம்னு ஆட்டு பற்றி பேசியிருப்பேன். ஆட்டையும் ஒன்று சொல்கிறது, ஆடு பிஸ்னஸும் பண்ணலாம். நிறைய பிஸ்னஸ் இருக்குங்க வில்லேஜ் பொறுத்த வரைக்கும். பிஸ்னஸ்லாம் இல்லை இல்லாமலாம் இல்லை. மேக்ஸிமம் வந்து நீங்கள் வேற ஒருத்தர்கிட்ட போய் நீங்கள் கூலிக்கு வேலை செய்கிறத விட, அவங்களுக்கு அடிமையாக்கிறத விட, உங்களுக்கு விவசாயம் காடு இருக்குது, விவசாயம் நிலம் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் நீங்களே சொந்த பிஸ்னஸ் செய்யலாம். அதாவது குறைந்த முதலீடு தான். 5000 ரூபா நீங்கள் ரன் பண்ணீங்க, 5000 ரூபா நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிங்கன்னா, நீங்கள் அதை வச்சு கரெக்டாக பராமரிப்பு பண்ணிங்கன்னா உங்களுக்கோட முதலீடு வந்து கிட்டத்தட்ட 2 லட்ச ரூபா 3 லட்ச ரூபா வரைக்கும் நீங்கள் சம்பாதிக்கலாம். அது உங்களோட டேலண்ட்டை பொறுத்து தான். நீங்கள் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஃபாலோ பண்ணுங்கள், மறக்காமல் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. எல்லாமே சொல்கிறது, வீடியோ பார்த்துட்டு இப்படி கிளிக் பண்ணி விட்டு தள்ளி விட்டு போயிடாதீங்க நண்பர்களே. நான் ஒவ்வொரு வீடியோ எடுத்து போகிறதும் உங்களுக்காக தான். இது உங்களுக்கான ஒரு வீடியோ. நான் உங்களுக்காக ஒருவன், உங்களில் ஒருவன். டாட்டா பாபாய் நண்பர்களே. நீங்கள் ஒவ்வொரு ஃபாலோஸும் ஒவ்வொரு ஷேரும் பண்ணுறதும் ஒவ்வொரு லைக் பண்ணுறதும் என்னுடைய ஊக்கம் தான். அதாவது நீங்கள் ஒவ்வொரு ஃபாலோஸும் ஒரு லைக்கும் ஷேர் பண்ணுறதும் என்னுடைய மோட்டிவேஷன். அதாவது நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்கும் ஷேர் தான் என்னுடைய மோட்டிவேஷனே. அப்போ தான் என்னுடைய நீங்கள் எவ்வளோ ஒரு இன்க்ரீஸ் பண்ணுறீங்களோ அப்போ தான் எனக்கு ஒரு ஆர்வம் வரும். எனக்கும் நான் சொல்கிறது உங்களுக்காக வீடியோ நான் போட முடியும். நிறைய பேர் நீங்கள் லைக் பண்ணுறதில்ல, ஃபாலோ பண்ணுறதில்ல. மறக்காமல் ஃபாலோ பண்ண நண்பர்களே. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். ஏன்னா வில்லேஜ் பிடிக்காத நண்பர்கள் யாரும் இருக்க மாட்டீங்க. கண்டிப்பாக வில்லேஜ் உங்களுக்கு பிடிக்கும். டாட்டா பாபாய்.